இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
தலைவர் சூப்பர், செம்ம ஆக்டிங்.
படம் சூப்பரா இருக்கு.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட பயங்கரம்.
நல்லா இருந்துச்சு.
தாறுமாறு
வேற லெவலா. சூரியனா பிரிடாருனா ஆக்டிங் சான்ஸ் இல்ல.
செம படம் ப்ரோ,
படம் ரொம்ப சூப்பரா இருந்தது. ரொம்ப சரியான கம்பேக்கா இருக்கும். சூப்பரா இருக்கு.
ஆனா வேற லெவல் ஜி, போய் பாருங்க bro. First half slow and steady, second half masterpiece bro. வேற லெவல் ப்ரோ, நைஸ் ப்ரோ, ரியலி
செமையா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
மரண மாசத்துல ஒருத்தர் சும்மா செதுக்கி இருக்காங்க.
அண்ணாவோட வேற லெவல் பண்ணியிருக்காரு. ஏகப்பட்ட ட்விஸ்ட். அண்ணனோட மிகப்பெரிய கம்பேக் படம்னா இதுதான் மிகப்பெரிய கம்பேக் படம். என்ஜிகே பரவாயில்ல, இந்த வருஷம் ஆவரேஜ் படம் தான். இன்னிலேருந்து இந்த காப்பான் படத்துலேருந்து வேற லெவல் அண்ணா. Fire Kaappaan.
Suriya is back. Super வெறித்தனம்.
படம் வந்து பக்கா மாசு. படம் சூப்பர்,
சூப்பர் ஃபிலிம்.
படம் வேற லெவல். அயன் வில்லனுக்கு அப்புறம் காப்பான் வில்லன் வேற லெவல்.
படம் வேற லெவல். செகண்ட் ஹாஃப் த்ரில்லர் சரியான வேற லெவல் ப்ரோ.
அயன்லாம் மறந்துடலாம், இப்போ காப்பான் தான் ஃபுல்லா.
கிளைமேக்ஸ் வெறித்தனம்.
கிளைமேக்ஸ் வெறித்தனம்.
செம்மையா இருக்குண்ணா படம். எல்லாம் நம்ம ப்ரோ வேற லெவல், வேற.
வேற லெவல் ப்ரோ படம்.
எத்தனை வாட்டி நான் சொல்றேன், எல்லாம் நல்லா தானே.
படம் வேற லெவல் தலைவா. மாஸ் என்டர்டைன்மெண்ட், ட்ரெயின் சீக்வன்ஸ் வேற லெவல்ல இருக்கு. Suriya நல்லா ஃபைட் பண்ணிருக்காரு, ஆக்ஷன்லாம் நல்லா இருக்கு.
படம் நல்லா தான் இருக்கு.
நான் இவ்வளோ நாளாக வந்து ஒரு அயன் மாதிரி இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இது அடுத்த அயனுக்கும் அடுத்த லெவலில் இருக்கு. நான் படம் வேற லெவல். நான் படம்
ப்ரோ கார் சாவி யார் கையில இருந்ததுன்னே தெரியல ப்ரோ.
செம்ம படம் தலைவருக்கு. படம் செம்மண்ணா, சூப்பர்ண்ணா. கத்தி ஏத்தி தொண்டை போச்சுண்ணா, கத்தி ஏத்தி தொண்டை போச்சுண்ணா.
கேவி ஆனந்த்னா கேவி ஆனந்த் சிறப்பு, மிகச் சிறப்பு.
வேற லெவல்.
நடிப்பு நாயகன் Suriya வாழ்க, நடிப்பு நாயகன் Suriya வாழ்க. இந்த மாதிரி ஒரு படம் இது வரைக்கும் வந்ததே கிடையாது தலைவா. சரியான மாசு.
இந்த கத்தி துப்பாக்கி அதெல்லாம் இனிமே கிடையாது. இனிமே காப்பான் தான். இனிமே நாட்டத்தை பாருங்க.
படம் சூப்பர், வேற
Suriya, Suriya the boss.
வெறித்தனம், வெறித்தனம். எங்களுக்கு நாளைக்கு பிகில் ஆடியோ லான்ச்சை பற்றி தான் எங்களுக்கு எக்ஸைட்டடாக இருக்கு. படம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்ல படம், நல்ல படம். கிளைமேக்ஸ் படம் ஓகே.
படம் தாறுமாறா இருக்கு. விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. படத்தில் ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்கு, நிறைய டேர்ன் இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா விவசாயம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்தியன் ஆர்மி எவ்வளோ பீப்புள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
படம் சூப்பருங்க. Suriya ரொம்ப நாள் கழிச்சு அருமையான ஒரு படம். காக்க காக்க அயன் ரெண்டையும் சேர்த்து பார்த்த மாதிரி இருக்கு. அதே போல நாட்டுக்கு தேவையான கருத்து, விவசாயத்தை பத்தி அங்கங்க தேவையான இடத்துல சொல்லியிருக்காங்க. Thank you.
வேற லெவல், வேற லெவல். ரொம்ப வருஷம் கழிச்சு Suriya மறுபடியும் இட்டு குத்துட்டா போல.
படம் வேற லெவல், செம்ம தரமா.
சூப்பர் படம், சூப்பர்
படம் செம்ம சூப்பர். எல்லா படம் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எஸ்பிஜின்னு ஒரு செம்ம இது சத்தியமாக செம்ம சூப்பராக இருந்தது. அது இல்லாமல் விஷுவலு, Suriya அண்ணனோட ஆக்டிங், ஆக்ஷன், காமெடி எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நல்லா பார்க்கலாம்.
செம்மையாக இருக்கு. நான் அப்படியே அயன் பார்த்த மாதிரி நான் ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குண்ணா. படம் பார்த்துட்டு வரும்போது Suriya நான் படம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஒரு நல்ல ஒரு கம்பேக்ண்ணா. Back to race.
தலைவர் Suriya கம்பேக், செம படம், சூப்பரா இருக்கு.
ஜெய் பப்ஜி.
நல்லா இருந்துச்சு.
ப்ரோ செம்ம action segment bro. Suriya screen play சூப்பராக இருக்குது.
சூப்பர் சூப்பர் படம் சூப்பர். நல்லா இருக்கு
படம். வேற லெவல் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ.
சூப்பராக இருக்கு bro.
Super sir, super sir.
நல்லா இருந்துச்சு. படம் வேற செம்ம ப்ரோ. Suriya ஆக்டிங் வேற லெவல்.
பக்கானா பக்கானா சூப்பர்
படம், சூப்பராக இருக்கு.
நல்லா வேற லெவல்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
சூப்பர்
படம் வேற லெவல். தலைவர்லாம் பட்டை கிளப்பிட்டு. ஆனால் KVN hats off, hats off, hats off. ஒவ்வொருத்தரும் படத்தில் ஒவ்வொருத்தரும் கேரக்டர் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. படம் வேற லெவல். அயன்லாம் தூக்கி சாப்பிட்டுருச்சு. கன்ஃபார்மாக பிளாக் பஸ்டர். இந்த வருஷத்துல இந்த அளவுக்கு பிளாக் பஸ்டர் இல்லை. நிறைய ட்விஸ்ட்டு, செம்ம இன்ட்ரோல், செம்ம கிளைமேக்ஸ், செம்ம ஓப்பனிங், வேற லெவலில். சான்ஸ் இல்லை. தலைவா சூரியனா, I love you.
தரமான சம்பவம்.
வேற லெவல், வேற லெவல், வேற வேற லெவல், வேற
செமையா இருக்கு மேடம். அயன் டூ, அயன் டூ, அயன் டூவோட தலைவர் திரும்ப வந்துட்டான். இப்படிப்பட்ட படம் கொடுத்த கேவி ஆனந்துக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. Suriya 100% back. Suriya, Suriya, Suriya. என் தலைவர் திரும்பி வந்துட்டான். எந்த இடத்துல விட்டாலும் தாண்டி வந்துட்டான். Suriya, Suriya,
We're done with the first show, and we got very good response for everyone, and people are liking the show. Let just hear the sound. So it's kind. We did our work. Now it's all yours. So give your love, watch the movie, and make it a blockbuster.
Come on.
ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து வந்ததை விட ரொம்ப ஜாஸ்தியாக பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த படம். எல்லாரும் தேட்டர் போய் பாருங்கள். கண்டிப்பாக நிறைய விஷயம் இருக்குது இந்த படத்தை. எல்லாரும் பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். பாருங்கள், ரசிகர்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாருங்கள், தெரியும். Thank you, thank you, thank you, thank you, thank you.
And thank you for welcoming me to this beautiful industry of Kollywood. And I hope I did my justice for this character. And thank you so much for everybody and every Anbana friend. Thank you. Thank you so much. Thank you.
எங்க அண்ணன் வேற லெவல்ல நடிச்சிருக்காரு தலைவா. சூப்பர் தலைவா. வச்சுக்கிறாங்க, வச்சுக்கிறார். சூப்பர்.
புதைச்சாலும் புதையலா வருவாண்டானாரு, பக்காவாக வந்துட்டாரு. செம்ம கம்பேக்குன்னு சொல்லலாம். படம் வந்து இப்படி தான் இருக்குது அப்படி தான் இருக்குது நம்ம எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இது கேவியானது படம், அவ்வளோ பக்காவாக செஞ்சிருக்கிறாரு. ஸோ எஞ்சிகளை வச்ச பாட்டை இங்கே வைக்கலாம், புதைச்சாலும் புதையலா வந்துட்டாருடா. Mohanlal சார்னா எப்படி தெரியுமா, அவர் பிரசன்ஸ், அவர் கண்ணு புருவமே பேசுதுங்க. மற்ற ஆக்டர்லாம் கண்ணு தான் பேசும், அவர் புருவத்தை அந்த ஆங்கிள் வைக்கிறதுலே தெரியுது அவர் எந்த அளவுக்கு அந்த டெடிகேஷனான ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. Arya வந்து எப்படி சொல்றது, அவர் நடிச்சாரா இல்லை வாழ்ந்தாரானே தெரியல. அவ்வளோ கூலாக, அவ்வளோ ரிலாக்ஸ்டாக, அவ்வளோ நல்லா நல்லா செட்டிலாக பண்ணார் அந்த ஆக்டிங்லாம். Sayyeshaa வந்து எப்படி சொல்றது, கரெக்டாக பண்ணாங்க, நல்லா இருந்தது. தலைவன் பின்னிட்டாரு ஆக்டிங். Suriya சார் ஆக்டிங் வேற லெவலில் இருந்தது. எப்படி சொல்றது, நான் வந்து பெரிய ஆளு, நான் அதனால நான் பிஎம் ரோல் தான் எடுத்து நடிப்பேன் அப்படிலாம் பண்ணாமல் எஸ்டிபி ஆஃபீஸர், எஸ்டிபி அந்த மாதிரி காப்பான் அவங்கள மாதிரி ஆளுங்களை வச்சு சூப்பராக பண்ணிடுறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது படம், பார்க்கலாம். நான் இன்னொரு ஷோ இப்போ எடுத்துக்கிறேன், இப்போ திருப்பி வந்து பார்ப்பேன்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.